அனைவருக்கும் வணக்கம். Welcome to SAKTHI ACADEMY. இந்த வகுப்பில் நாம் மெய் எழுத்துக்களை ரேண்டம் ரீடிங் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ரேண்டம் ரீடிங் அப்படின்னா இந்த மாதிரி மாற்றி மாற்றி காமிச்சாலும் சொல்கிறதுக்கு பழக போகிறோம். ஏன்னா நிறைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா வரிசையாக படிச்சிருவாங்க, இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டுன்னு. ஆனால் எந்தெந்த எழுத்துக்கு என்னென்ன சவுண்ட் அப்படின்றது அவங்களுக்கு புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் நான் என்ன செய்வேன்னா இந்த மாதிரி காமிச்சு அவங்கள படிக்க சொல்லுவோம், ப்ராக்டிஸ் கொடுப்போம். அப்போ என்ன ஆகும்னா மாற்றி மாற்றி இருந்தாலுமே கூட அந்த ஒரு ஒரு தனித்தனி எழுத்துக்கான உச்சரிப்பு நல்லா புரிஞ்சிடும். அப்படி புரிஞ்ச மாணவர்கள் அடுத்தடுத்த கிளாஸஸில் எழுத்து கூட்டி படிக்கும்போது எழுத்துக்களை வேகமாக புரிஞ்சு படிப்பாங்க, வார்த்தைகளாக படிக்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கும். ஓகே, நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது என்னன்னா, ஏற்கனவே நாம வரிசையாக காமிச்சு ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் இல்லைங்களா? இப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இதை பார்த்த உடனே இந்து, இல், இர், இஞ்சு, இர், இப்பு, ஈ, இழ், இன், இத்து, இக்கு, இச்சு, இம், இங்கு, இட்டு, இவ், இல், இன்னு இந்த மாதிரி சொல்லணும். ஒருவேளை உங்களால் சொல்ல முடியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், பயிற்சி எடுக்கணும். பயிற்சி எடுத்துட்டு அதே 16 செகண்டுக்குள்ள இங்கே இருக்கிற எல்லா எழுத்துக்களையும் நீங்கள் சொல்கிறதுக்கு முயற்சி செய்யணும். ஓகேவா? இப்போ நான் என்ன செய்யறேன்னா படிக்கிறேன், அதை கேட்டுட்டு அப்படியே நீங்கள் சொல்லுங்கள். நான் 2 தடவை படிக்கிறேன், கேட்டுட்டு நீங்கள் 2 தடவை சொல்லுங்கள். சரியா? எல்லாரும் அன்மியூட் பண்ணுங்க. இந்து, இந்து சொல்லுங்க.
இந்து. இந்து.
அடுத்த லெட்டர் நான் சொல்றதை கேட்டுட்டு நீங்க சொல்லுங்க. செகண்ட் ஒன் இல், இல்,
இல்,
இர்,
இர், இர்,
இர், இஞ்ச்,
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 இர், இர்,
இர். அடுத்தது இப்பு,
இப்பு,
இப்பு, இப்பு.
இப்பு,
அடுத்து ஈ, ஈ, ஈ. நான் சொல்றதை கேட்கறதுக்கு வெயிட் பண்ணுங்க. நான் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா தான் நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா இந்த கிளாஸ்ல இருக்கிற ஒரு சிலருக்கு இந்த எழுத்துக்கள் தெரியலாம், சிலருக்கு சுத்தமா தெரியாம கூட இருக்கும். நான் என்ன செய்யறேன்னா அவங்களுக்கும் புரியணுன்றதுக்காக தான் கிளாஸ் எடுக்கிறேன். அதனால நான் சொல்றதை கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க சொல்ல ஆரம்பிக்கலாம். ஓகே, இப்போ அன்மியூட் பண்ணிக்கோங்க. இது இன்,
இங்கு,
இன்,
இம்,
இன், இன், மான்,
இன்னு, நான்,
மான். அந்த லாஸ்ட் லெட்டர் இன். இது இத்து,
இன்னு, இச்சு,
இத்து,
இத்து,
இக்கு,
இக்கு,
இக்கு.
இக்கு.
ஒயிட், ஒரே நிமிஷம். ஆம், எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க. இச்சு,
இச்சு, இச்சு,
இச்சு, இம், இம்,
இம், இங் இங்
இங்கு, இங்கு,
இங்கு
இங் இங் இங்
இட்டு,
இங்கு இட்டு
இ இ
இட்டு, இவ்,
இட் இவ்
இவ்
இவ்,
இவ் இவ்
இவ்
இவ்,
இவ் இவ் இல்
இல், இல்,
இல்
இல்
இன்,
ఉద్దేశం
இல்
இன்.
5 ఎకరానికి 50,000
ஓகே, கொஞ்ச நேரம் மியூட்ல இருங்க. இப்போ நான் என்ன செய்யறேன்னா, இது உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்தும் அனுப்புகிறேன், வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறேன். அந்த வாய்ஸை கேட்டு கேட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். முதல் ஆடியோ உங்களுக்கான ப்ராக்டிஸ். நான் ஒரு தடவை சொல்லுவேன், அதை நீங்கள் கேட்டுட்டு சொல்கிறதுக்கான டைம் கொடுப்பேன். அந்த டைமில் நீங்கள் சொல்லணும். இந்து, இல், இர், இஞ்சு, இர், இப்பு, ஈ, இழ், இன்னு, இத்து, இக்கு, இச்சு, இம், இங்கு, இட்டு, இவ், இல், இன். ஓகே, இந்த மாதிரி நல்லா ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண உங்களுக்கு அந்த எழுத்தை பார்த்த உடனே சவுண்ட் என்னன்றது சொல்ல முடியும். அப்படி நீங்கள் சொல்கிற போது பாருங்கள், நான் இப்போ எப்படி படிக்கிறேனோ அந்த மாதிரி நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும். இந்து, இல், இர், இஞ்சு, இர், இப்பு, ஈ, இழ், இன்னு, இத்து, இக்கு, இச்சு, இம், இங்கு, இட்டு, இவ், இல், இன்னு. ஒரு 15 to 20 செகண்டுக்குள்ள இந்த 18 லெட்டர்ஸையும் நீங்கள் சொல்லிடணும். அப்போ நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது என்னன்னா, ஒரு செகண்டுக்குள்ள அந்த எழுத்தை பார்த்து அதோட சவுண்டை சொல்லணும். இதுதான் டைமிங். அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். ஈஸி தான், அது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. யார் இந்த எழுத்துக்களை சொல்ல விரும்புகிறீங்க, சொல்ல முடியும் அப்படின்றவங்க மட்டும் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். கஷ்டமாக இருக்குது சார் அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். மற்றவங்க சொல்கிறத கேட்டு கேட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணலாம். சாய்னிவா சொல்கிறீங்களா?
Yes, sir.
சொல்லுங்க பார்க்கலாம்.
இந்து, இல், இர்.
ஒரே நிமிஷம் இருங்க சாய்னிவாஸ், நான் உங்களுக்கு டைமர் ஆன் பண்ணுறேன். அந்த டைமருக்குள்ளே உங்களால் சொல்ல முடியுதா பார்க்கலாம். Okay, ready?
Hindu இல்.
Wait wait wait, ஒரே நிமிஷம். Ready, start.
Hindu இல் இர் இ இந்து இர் இப்பு ஈ இல் இன்னு இட்டு இக்கு இச்சு இம் இங்கு இட்டு இஃப் இல் இன்.
Super, very good. 18 செகண்டில் முடிச்சிங்க. அப்போ 18 செகண்டில் படிச்சிருக்கீங்கன்னா ஒரு ஒரு லெட்டரையும் நீங்கள் யோசித்து சொல்கிறதுக்கு ஒரு செகண்ட் தான் டைம் எடுத்திருக்கீங்க. Very good Sainivas, அருமை, அருமையாக சொன்னீங்க.
Thank you.
Thank you. அடுத்தது Aryan, ready? Aryan ready?
Yes.
Okay, ready, start.
Hindu இல்லு இரு இஞ்சு இரு இப்பு ஈ இர் இன் இத் இக் இச் இம் இங் இட் இவ் இல் இன்.
அருமையாக சொன்னீங்க. 17 செகண்ட்லேயே முடிச்சிட்டீங்க நீங்களும். Super, very good Aryan. அடுத்தது Yugan, ready, start.
Ready sir. Yes sir. இத்து இன்னு இழு இழு இன்னு இப் இழு இப்பு இம்மு இம்மு இள்ளு இம்மு ஈ இள்
யுகன், உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் தேவைப்படும் நினைக்கிறேன் யுகன். இல்லை, மறுபடியும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க.
எஸ்
ஃபர்ஸ்ட்லேருந்தே திரும்ப ட்ரை பண்ணுங்க. Ready, start.
இக் இந்து இன்னு இழு இள்ளு இற்று இப்பு ஈ இள்ளு இல்லு
ஓகே யுகன், கவனிக்கணும். இங்கே பாருங்க, இது இல்லு, இது இன்னு. அப்போ வெயிட், இது லா, லாக்கு மேலே புள்ளி இருந்தா இல்லு, இது நா, நாக்கு மேலே புள்ளி இருந்தா இன்னு, இது நா, நாக்கு மேலே புள்ளி இருந்தா இந்துன்னு தான் படிக்கணும், இத்துன்னு படிக்கக்கூடாது.
டி இல் இன் நா.
அப்போ அந்த இந்துக்கும் இத்துக்குமான அந்த ஒலி வித்தியாசத்தை கவனிக்கணும்.
எஸ்
ஓகேவா?
Yes sir.
அப்போ இது தா, தாக்கு மேலே புள்ளி இருந்தா இத்து, இது நா, நாக்கு மேலே புள்ளி இருந்தா இந்து.
சார். இத்
இந்த மாதிரி நீங்க கொஞ்சம் யோசிச்சு சொல்லணும், சரியா?
சார். Yes sir.
Okay Yugan, நல்லா முயற்சி செய்தீங்க. எனக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க. அடுத்து அப்துல், சொல்லுங்க பார்க்கலாம்.
அப்துல் அன்மியூட் பண்ணிட்டு சொல்லலாம்.
நா.
இல்ல, மேல புள்ளி இருந்தா இந்து.
இன்னு, இவு, ரு.
ஓகே.
இந்து.
இஞ்சி இஞ்சி.
ஜி.
நீங்க வெயிட் வெயிட் அப்துல், நீங்க சொல்லக்கூடிய ஒரு ஒரு எழுத்தையுமே கேட்கறவங்களுக்கு தெளிவா புரியணும். ஓகேவா? அந்த மாதிரி சரியான உச்சரிப்போட சொல்லணும். அந்த உச்சரிப்பை நீங்க டெவலப் பண்ணணும் அப்படின்னா நான் சொல்றதை கேட்கணும், அந்த எழுத்தை பார்த்து பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேவா? நான் இப்போ கூட வாட்ஸ்அப் குரூப்ல அனுப்பியிருக்கேன் இல்லையா வாய்ஸ் மெசேஜ், அதை கேட்கணும். அந்த ஒவ்வொரு எழுத்தையும் தனித்தனியாக பார்த்து நீங்கள் வேகமாக சொல்றதுக்கு முயற்சி செய்யணும். ஓகேவா? ஓகே, ஆர்வமாக படிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு இன்னொரு முயற்சி, திரும்ப முயற்சி செய்யுங்க பார்க்கலாம். அதாவது அப்துல் ஒரே நிமிஷம், உங்களுக்கு தெரியலன்னா விட்டுருங்க, ஆனால் தப்பாக மட்டும் படிக்கக்கூடாது, சரியா? உங்களுக்கு தெரிஞ்ச எழுத்துக்களை மட்டும் சொல்லிக்கிட்டே வாங்க. இது என்ன?
இன்னு.
இந்து.
இன்.
இந்து.
இந்து.
பந்து சொல்றோமா?
இந்து.
பா இந்து பந்து, அந்த இந்து. இது தெரியலன்னா தெரியலன்ட்டு அடுத்து போகலாம்.
ரு.
இது
ரு இஞ்சு.
ஆம்.
ரு இப்பு ஈ இரு இல்லு.
கவனிக்கணும். இந்த இல்லுக்கும் இந்த இன்னுக்குமான வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு?
இன். ரெண்டு இன்.
எஸ்.
ரெண்டு இன்.
ஓகே, இது ம்
இத்து. இக்கு.
ம்
இஞ்சு.
கவனிக்கணும். இது இஞ்சு, அப்ப இது இச்சு.
இச்சு.
இது
இம்மு.
ம்
இங்கு.
ஓகே.
இட்டு.
ம்
இவ்வு. இல்லு. இன்னு.
ஓகே, நல்லா முயற்சி செய்தீங்க. நீங்க யோசிச்சு சொல்ற அந்த நேரத்தை குறைக்கணும். அந்த எழுத்தை பார்த்த உடனே அதோட உச்சரிப்பை என்ன பண்ணணும், வேகமா சொல்றதுக்கு முயற்சி பண்ணணும்.
Okay sir.
குறைந்தபட்சம் ஒரு 15 செகண்ட்லயாச்சும் நீங்க முடிக்கணும். ஒரு எழுத்தை ஒரு செகண்டுக்குள்ள முடிக்கிறதா இருந்தா கூட 18 செகண்ட்ல இந்த மொத்த ஷீட்ல இருக்கிற எழுத்துக்களை நீங்க படிச்சு முடிச்சிடணும். சரியா? ஓகே.
Sir.
எல்லாருமே என்ன செய்யணும் அப்படின்னா இதே மாதிரி தான் நீங்க படிக்கணும். அப்போ வரிசையா இருந்தாதான் சொல்லுவேன், மாத்தி மாத்தி இருந்தா சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. எழுத்துக்கள் எப்படி இருந்தாலும் அதோட அமைப்பை பார்த்து அதோட சவுண்டை நீங்க சொல்றதுக்கு பயிற்சி எடுத்துக்கணும். இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வகுப்புல நாம ஆவரிசை எழுத்தையும் மெய் எழுத்தையும் கலந்து பார்க்கலாம். ஏன்னா அது ரெண்டுத்துல தான் நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். அதை பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும்.